கொண்டு கர்த்தர் வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டிய அவசரமும் எவ்வளவு இருக்கிறது. அதனாலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்ன என்னென்ன இந்த உலகம் நடக்குமோ அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கிளியரா நம்மளுக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை பத்தி நாம இதுக்கு முன்ன ஒரு அடையாளத்தை பத்தி நாம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்காக இதே பரிசுத்த வேதம் திறந்தது திறந்து மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வாசிங்க. பன்னெண்டு பதிமூணு பன்னெண்டாவது அதிகாரம் படிக்க பன்னெண்டாவது வசனம். இருபத்தி நாலாவது அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் படிங்க.
அக்கிரமம் மிகுதியாவதனால்
ம்
அநேகருடைய அன்பு தணிந்து போகும்.
அநேகருடைய அன்பு தணிந்து போகும்.
போதுங்க. இங்க ஒரு அடையாளம் என்னன்னாக்க, இயேசு கிறிஸ்து வரப்போற காலத்துக்கு முன்ன என்னதான் அக்கிரமங்கிறது விஸ்தரிச்சு மாமா. இப்ப பாருங்க, எங்க பாரு அக்கிரமம் மாதிரி நடக்குது. புரியுதா? எந்த நிதியில உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஆபீஸுக்கு போனாலும், கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போனாலும் அங்க அக்கிரமம் நடக்குது. ம் ஒரு வியாபாரமாக பார்த்தாலும், ஒரு சாமானம் வாங்குறதுக்கு போனாலும் அதுல அக்கிரமம் நடக்குது, கல்தி நடக்குது. எல்லாம் எங்க பாருங்க, நீங்க எந்த ஃபீல்ட்ல, ஃபீல்டுனாக்க எடுகேஷன் அப்படின்னா படிப்பு, கல்வி விஷயத்தெல்லாம் போனாலும் அங்க எல்லாம் அநியாய அக்கிரமம் நடக்குது. நீங்க ஒரு பிசினஸ் லைன்ல போனாலும் அங்க அநியாயம் அக்கிரமம் நடக்குது. அதே உலகத்துல நீங்க எங்க பாருங்க, எந்த விஷயத்துல பாருங்க, அல்லா பக்கம் என்ன ஆகுது? அக்கிரமம் நடக்குது. இது நான் வரைஞ்சிக்கோ. இந்த உலகத்துல பிரசுரத்துக்கு என்ன நடக்குது? அக்கிரமம் நடந்துகிட்டு வருது. இதெல்லாம் கூட இது சிம்பிளா நம்ம முன்னுக்காண்டு அறியிற விஷயம். ஒரு சின்ன ஒரு சாமானம் வாங்கணும், அதுக்கு பின்னால் என்ன இருக்குது? மோசம் இருக்கிறது. அக்கிரமம் என்ன? மோசம். யாருமே கணக்கு கிரமம் பிரகாரம் என்ன பண்றது இல்ல. ஒரு வியாபாரமா இருக்கட்டு, அது ஆஹ் கல்வி விஷயத்துல இருக்கட்டு, இல்ல நான் இங்கிலீஷ் சொல்ற பாருங்க, ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தமா இருக்கட்டு, எந்த விஷயத்துல நீங்க போங்க, எல்லா பக்கம் என்ன ஆகுது? அக்கிரமம் நடக்குது இல்லைங்களா? ஒரு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அங்க எல்லாம் அக்கிரமம் நடக்குது இல்லைங்களா? எங்க பாருங்க என்ன நடக்குது? அக்கிரமத்தையும் நாம் பார்க்க முடியும்.
கிரமம் எங்கேயுமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அது யாருமே இதுதான் ஒரு கணக்கு பிரகாரம் இது நடக்கணும், இந்த கிரமமா நம்ம நிற்கணும், இந்த கிரமமா நான் இந்த வைத்தியம் பார்க்கணும், இந்த கிரமமா நான் படுப்பு சொல்லணும், இந்த கணக்கா நான் என்ன பண்ணணும், ஆஹ் இந்த உலகத்தை இந்த நான் என்ன கொடுத்தா ஒரு ஜாப் கரெக்டா பண்ணணும் அப்படின்னு எங்கேயுமே தெரிய மாட்டேங்குது. பிசினஸ் பரமா போனாலும், எடுகேஷன் பரமா போனாலும், படிப்பு கல்வி விஷயத்துல போனாலும், அதே மாதிரி ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயத்துல போனாலும் இல்லைங்களா, ஒரு லாயர் கிட்ட போனாலும், ஜட்ஜு கிட்ட போனாலும், எங்க போலீஸ் ஸ்டேஷன் போனாலும், எங்க போனாலும் கூட நாம பாக்குறது என்ன இருக்குது? அக்கிரமத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம் தப்பா அஹ் கிரமம்ங்கிறது எங்கேயுமே தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது அதுலயும் என்ன இருக்குதுன்னாக்க, படிங்க அதுலயே வாசிங்க பன்னெண்டுல அக்கிரமம் என்ன?
அக்கிரமம் மிகுதியாவதினால்
ஆஹ் அன்புங்கிறது என்ன ஆகுது?
அநேகருடைய அன்பு தணிந்து போகும்.
அநேகருக்குள்ள என்ன ஆகுது? அன்பு இல்லாத போகுதாமா. அநேகருக்குள்ள என்ன ஆகுது? அன்பு இல்லாத நிலைமை. உலகத்தை பத்தி பேசுறோம், அர்த்தம் பண்ணிச்சா? விசுவாசிக்குள்ள கம்பல்சரி அன்பு இருக்கணும். அன்பு இருந்தாதான் நீ பரலோகத்துக்கு போக முடியும். இங்க சொல்றது யாரு பத்தி? உலகத்தை பத்தி. யாரைத்த அக்கிரமா நடந்துகிட்டு வராங்களோ அவங்க பத்தி சொல்லுது. அது விசுவாசிய நாம என்ன கிரமமா நடந்துக்கணும். அவங்க அக்கிரமம் பண்றாங்க நடக்குது కాబట్టి அவங்க அக்கிரமா வாழ்றாங்க, அவங்க மோசம் பண்றாங்க, அவங்க பொய் பேசுறாங்க, அவங்க இஷ்டம் அந்த மாதிரி என்ன பண்றாங்க, வாழ்றாங்க. அப்ப நானும் அது மாதிரிதான் வாழுவேன், நானும் அக்கிரமம் பண்ணுவேன். அக்கிரமம் அர்த்தம் என்ன? எது மாதிரி நடக்கணுமோ அது பக்கம் நடக்காம லோக ரீதியா நடக்கிறது. உலகமெல்லாம் எப்படி அக்கிரமம் நடக்குது, அவங்க பண்ற வேலையில மோசம் பண்றாங்க இல்லைங்களா? எங்க பார்த்தாலும் மோசம் நடந்துட்டு வருது. லாஸ்டுக்கு வீட்டுல ஒரு குடும்பத்துல கூட என்ன நடக்குது? அக்கிரமம் நடந்துட்டு வருது. மனைவிக்கு தெரியாம, கணவன் கணவன் தெரியாம என்ன மனைவி அக்கிரமமா நடந்துக்கிறாங்க. அர்த்தம் புரிஞ்சா? பிரதி விஷயத்துல எங்க பாருங்க, உலகத்துல அக்கிரமம் நடக்குது. கிரமம்ங்கிறது எங்க இல்ல, கிரமம் தப்பிட்டாங்க. ரிலேஷன்ஷிப் என்னாச்சு? போயிருச்சு. ரிலேஷன்னா ஒரு பந்தம், ஒரு அன்புங்கிறது மத்தியில என்ன, ஃபேமிலியில இருக்கிற அன்பு, அதாவது ஒரு ஸ்நேகத்து மத்தியில இருக்கிற அன்பு, எங்க பார்த்தாலும் எல்லாம் என்ன ஆகுது? குறைஞ்சிட்டு வருது. எங்க உலக ரீதியா.
அது மாதிரி விசுவாச நீ இருந்தாக்க நீ கூட அவங்களோட ஒண்ணுதான். நீ கூட பரலோகத்துக்கு போக முடியாது. நாளைக்கு இயேசு கிறிஸ்து வரைக்கும் வர முடியாது. உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? கிரமமான வாழ்க்கை இருக்கணும். அவங்க செய்யறாங்க அல்ல, உலகமெல்லாம் செய்யறாங்க, நானும் செய்யறேன்னு நீ அக்கிரம நடந்தீங்கன்னாக்க நிச்சயமா நீ உலகத்தோட என்ன பண்ணுவ? இந்த உலகத்தை விழுவப்படுவ. இந்த நாள்ல இந்த இந்த பயங்கரமான ஆஹ் நாள் நாம இருந்துட்டு வர்றோம். அதனாலதான் அக்கிரமங்கிறது தாயஸ் ஆவறனால என்ன ஆகுதாமா, அன்புகள் குறைஞ்சிட்டு வருதாமா. வேணாலும் இயேசு கிறிஸ்து பிள்ளைங்குள்ள என்ன ஆகணும்? அன்புங்கிறது குறையக்கூடாது. அன்புல என்ன ஆகணும்? உயிர்ச்சி ஆகணும். இப்ப பரிசுத்த வேதம் சொல்லுது என்ன? அன்புல என்ன நாலு நாளுக்கு நீங்க அன்பு காட்டுறது இல்ல. அது கொஞ்சம் எது காட்டுறதுல? அன்பு காட்டுறதுல என்ன ஆகணும்? நாலு நாளைக்கு நீ மாத்திரம் எதகோணும். அதுக்கு உலகமெல்லாம் யாருக்கிட்ட அன்பு இருக்குது, யாரு அன்பு காட்டுறாங்க? இன்னைக்கு கொஞ்சம் விசுவாசிக்கிட்ட நாம் பேசும்போது யாருப்பா அன்பு காட்டுறாங்க, அவங்க விசுவாசம் சொல்றாங்க, அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்கன்னு ஆஹ் இன்னொருத்தர் மேல என்ன பண்றாங்க, நிந்த போடுறாங்க, இன்னொருத்தர் பத்தி பேசுறாங்க தப்பா. நானு எப்படி அன்பு காட்டுறேன்? இன்னைக்கு யாராச்சும் ஒரு தப்பு சொன்னோம்னு என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு இன்னொருத்தர் பத்தி பேசுறாங்க. அது கரெக்ட் கிடையாது. ஒரு விசுவாசியோட மனசு எப்படி இருக்கணும்னா, நானு என்னைய இயேசு கிறிஸ்து ஒரு விசுவாசியோட மனசு எப்படி இருக்கணும்னா, என்னை இயேசு கிறிஸ்து அவர் ரத்தத்தை கொடுத்து என்னை என்ன பண்ணாரு, வாங்கினாரு. பாவத்திலிருந்து சாவத்துல என்னை விடுதலை கொடுத்து அவரோட ராஜ்யத்துக்கு பாத்திரனா என்னை பண்ணிருக்கிறாரு. அதனால எப்படா வேலை என்னன்னாக்க, அவரு வருகைக்காக என்ன ஆகணும்? ஆயத்தப்படணும். அவர் வருகைக்காக ஆயத்தப்படணும். ஆயத்தப்படுறதுன்னு அர்த்தம் என்ன? அவரு சொன்னபடி நம்மளோட வாழ்க்கையை என்ன பண்ணணும்? நடக்க வைக்கணும். அவரு சொன்னபடி நான் வாழணும். அவர் எதைத்த வேணானாரோ அதை நான் விட்டடிச்சிட்டு, அவர் எது மாதிரி என்னை வாழ சொன்னாரோ, எனக்கு எந்த உபதேசமைத்த கர்த்தர் எனக்கு கொடுக்கிறாரோ அது பிரகாரம் கர்த்தரோட அன்பு நிறைஞ்சி நான் பண்ணணும், நடக்கணும். கர்த்தர் சொன்னபடி கிரமமா வாழணும். எல்லாரும் பண்ற மாதிரி நான் மோசம் பண்ணக்கூடாது. எல்லாரும் பேச எல்லாரும் திட்டுற மாதிரி நான் இன்னொரு திட்டக்கூடாது. எல்லாரும் மாதிரி நடக்கிற மாதிரி நான் என்ன பண்ணணும்? நடக்கக்கூடாது.
உலகமெல்லாம் கூட இன்னொருத்தர் அன்பு இல்லாத அக்கிரமம் வாழ்ந்தாங்க கூட நான் மாத்திரம் இருப்பேன் வாழ்க்கையில உண்மையா, யதார்த்தமா, கிரமமா, அன்போடு நான் வாழணும், அன்போடு நிறைஞ்சிருக்கணும். ரெண்டாவது, நான் கர்த்தருக்கு என்ன பண்ணணும், எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கர்த்தரோட பிள்ளைங்க என்ன பண்ணணும், வாழ வேண்டிய அவசரம் இருக்கிறது. அதனாலதான் உலகம் வாழ்ற மாதிரி நாம் வாழ்றதுக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். కాబట్టి மொட்ட மொட்ட ஒரு அடையாளம் என்னன்னாக்க, இங்க இப்ப இங்க சொல்ற அடையாளம் என்ன தெரியுமா? ஆஹ் என்ன அடையாளம்? அக்கிரமம் விஸ்தரிச்சு, அக்கிரமங்கிறது ஜாஸ்தியாகும். ரெண்டாவது அன்புங்கிறது குறையுமாமா உலகத்துல. இன்னைக்கு நாளைக்கு எந்த அன்புமே இல்லை. பாருங்க, நீங்க வாழ்ந்த உலகத்துல பார்க்கும்போது மனைவி கணவங்கிற அன்பும் இல்லை, தாய் தகப்பனுங்கிறது அன்பு அன்பு இல்லை, ஆஹ் எல்லாம் சகோதரா சகோதரிங்கிற அண்ணன் தம்பிக்குள்ள அன்பு இல்லை, அக்கா தங்கச்சிக்குள்ள அன்பு இல்லை, அல்ல இல்ல எல்லாம் கூட ஒரு பிசினஸ் மைண்ட், பணம் மனசு, பண ஆசையோட வாழ்றாங்க. அவங்க அவங்க சுயநிலையத்தோட வாழ்றாங்க. அவங்க நல்லா இருந்தா போதும், அவங்க நல்லா இருந்தா போதும், அவங்க சுகத்துக்காக அவங்க சுகப்படணும்னு ஒரு ஆலோசனையோட அவங்க நேசிக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு வச்சனம் கூட பரிசுத்த வேதத்துல சொல்லுது. அஹ் பாருங்க, நான் ஜஸ்ட் ரெண்டாவது திமோத்தியர் ரெண்டாவது திமோத்தியர் ரெண்டாவது திமோத்தியர் ரெண்டாவது திமோத்தியர் மூணு மூணு ஒன்னு ரெண்டு படிங்க.
மேலும் கடைசி நாட்களில்
மேலும் கடைசி நாட்களில்
கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக.
ஆஹ் கொடிய காலங்கள்
வருமென்று அறிவாயாக.
ஆஹ்
எப்படியெனில்
எப்படினில்
மனுஷர்கள் தற்பிரியராயும்
என்னவா மனசு தப்பு தம்
தற்பிரியராயும் மனுஷர்கள் மனுஷர்கள் தற்பிரியராயும்
தப்பு அர்த்தம் அர்த்தம் என்ன? அவங்கள அவங்க நேசிக்கிறாங்க நேசிக்கிறவங்க. இங்க தெலுங்குல இருக்குதுன்னா சுவார்த்த பிரியுலோ. மிகத்தா விஷயத்துக்கு மாதிரி வரல நம்ம. சுவார்த்த பிரினா அவங்கள அவங்களே நேசிக்குவாங்க, தப்பு இன்னொருத்தர் நேசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அவங்க அவங்க சுகத்தையும் அவங்க பாத்துக்கிறாங்க. பொண்டாட்டி சுகம் பொண்டாட்டி பாத்துக்குது, கணவன் சுகம் கணவன் பாத்துக்கிறாரு, பிள்ளைங்க சுகம் பிள்ளைங்க பாத்துக்கிறாங்க. யார் சுகம் அவங்க பாத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, யாரு வழியில அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம அறியணும். இதனால அன்பு இல்லை.
அன்புங்கிற அர்த்தம் என்ன தெரியுமா? உண்மையான அன்புங்கிற அர்த்தம் என்ன? அவங்க சொந்த அவங்களை நேசிக்காம இன்னொருத்தர் நேசிக்கிறது. அன்புன்னு என்ன? தியாகம் பண்றது. அன்புன்னு அர்த்தம் என்ன அசலு? அவங்க சுகத்தை அவங்க தேடிக்கலாம என்ன இன்னொருத்தருக்காக அவங்க தியாகம் பண்றது இது அன்புனாக்க. விஷயம் புரியுதா? அன்புன்னு அர்த்தம் என்ன? அவங்கள அவங்க நேசிக்கிறது இல்ல, இன்னொருத்தர் நேசிக்கிறது. அவ அன்புனா தியாகம் பண்றது. தியாகம்னு என்ன? இவங்க இவங்க நஷ்டப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தருக்காக என்ன பண்றது? மே நல்லது பண்றது, இன்னொருத்தருக்கு மேலு பண்றது, இன்னொருத்தருக்கு சகாயம் பண்றது. அதுதான் உண்மையான அன்பு. ஏதோ பேச்சு வார்த்தையில பேசிட்டா ஆவாது. அதுதான் யோவான் சுவிசேஷம் சொல்றாரு. ஒன்னாறு யோகான்ல என்ன சொல்ற தெரியுமா? யாருக்கு அன்பு இல்லையோ அவங்க யாரு கர்த்தரைய அறியலன்னு சொல்றாங்க. அன்பு இல்லாதவனா கர்த்தரை நீ அறியலையாமா? உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னு நினைச்சுக்க, நீ அசல் என்ன கர்த்தரையே அறிஞ்சிக்கல. நீ பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் விசுவாசியா இருந்தாங்க கூட உங்களுக்குள்ள அன்பு இல்லாட்டி நீ யாரு? கர்த்தரை என்ன அறியலன்னு அர்த்தம். புரியுதுன்னு சொல்றது? அன்பு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? அவன் பத்தி ஆலோசனை பண்ண மாட்டான். ஐயோ அவன் எதிர்க்க இருக்கிற மனிதனைய என்ன பண்ண தெரியுமா? அவனுக்கு நல்லது பண்ணணும், அவனுக்கு சகாயம் பண்ணணும், அவரு ஏ நம்ம மேலுக்கு தூக்கணும் அப்படின்னு ஆலோசனை பண்ணுவான். இவன் பத்தி ஆலோசனை பண்ண மாட்டான். அந்த உண்மையான அன்பு. இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக காய்ச்சி நம்மளுக்கு காட்டின அன்பு. இந்த அன்பு உங்களுக்குள்ள இல்லாட்டி அவர் வருகையில் நம்ம என்ன பண்றோம்? போக முடியாதுன்னு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சுவார்த்தம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எப்ப நானும் நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் எனக்கு எந்த எந்த வேதனை வரக்கூடாது, எல்லாம் எனக்கு சகாயம் பண்ணணும். அப்படி எப்ப அவரு பத்தி அவங்க பத்தி ஆலோசனை பண்ணிக்கிறது தான் சுவார்த்தம்னா. சுயநலத்தை ஆலோசனை பண்றது. அவங்க பத்தி ஆலோசனை பண்ணிக்கிறவங்க பரலோகத்துல போ பரலோகத்துக்கு போக முடியாது. யாரையத்தை எதிர்க்க இருக்கிற தம்மா அவங்களுடைய சகோதரி சகோதரி பத்தி ஆலோசனை பண்றாங்களோ அவங்கதான் உண்மையா பேரு அன்புள்ளவங்க. இயேசு கிறிஸ்து அவர் யாரும் சந்தோஷப்படுத்திக்கலையாமா? நம்ம சந்தோஷத்துக்காக, நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக கர்த்தர் சகலம் விட்டடிச்சிட்டு இந்த உலகத்துக்கு வந்தாரு. அந்த கல்வாரி சிலுவையில அன்பு இருக்கிறது என்னமோ காமிச்சாரு. புரிஞ்சுங்களா? இப்ப நீ நான் காமிக்கிற அன்பு என்ன? உலகத்துல அன்புங்கிறது இல்லாம போகுது. அன்புன்னு என்னமோ தெரியுமா நினைக்குது.
இங்க வசனத்தை நான் பார்க்கும்போது அக்கிரமங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால என்ன ஆகுதாமா அன்புங்கிறது குறைஞ்சு போகுதுன்னு கிளியரா வசனம் சொல்லுது. இதெல்லாம் நம்ம உலகத்துல பாக்குறோம். அதே மாதிரி நமக்குள்ள அந்த உலகம் வராம, நம்ம நமக்குள்ள அந்த இது வராம நாம அன்புள்ளவங்களா அன்பா நிறைஞ்சு நம்ம எதிர்க்க இருக்கிற சகோதரி சகோதரன் நம்ம நேசிக்கலாம். அவங்களுக்கு ரட்சிப்புக்காக, அவங்களுக்கு ஜெபம் பண்றது, அவங்களுக்கு ரட்சிப்புக்காக நம்ம கூடன்னா நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், மின் போ மின்னோடி போகலாம். இன்னொரு நெக்ஸ்ட் உலகத்துல இதெல்லாம் நடக்கும் போது ஓ கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரப்போறார். நான் எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு காசு இருக்கு இல்லாட்டி போச, பணம் இல்லாட்டி போச, வீடு இல்லாட்டி போச, காடு இல்லாட்டி எது இல்லாத போட்டா போ இல்லாட்டி போடா, கர்த்தர் என்னைய எதுக்காக அழைச்சாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தோட பாவம் எதுவுமே நம்மளோட மனசுல நம்மளோட வாழ்க்கையில இல்லாம கர்த்தர் எந்த வச்சனம் எந்த உபதேசத்தை கர்த்தர் கொடுத்துக்கிறாரோ அது கீழ்பட்டு நான் என்ன பண்ணணும், ஆயத்தப்படணும். என்னோட மனசு இந்த உலகத்துல நடக்கிற பாவத்து மேல இல்லாம என்னோட மனசெல்லாம் கூட இந்த பரலோகத்து மேல அந்த கர்த்தரோட அன்புமே அன்போட நிறைஞ்சி நான் அவர்கிட்ட போறதுக்காக நான் ஆயத்தப்படணும் எண்ணத்தோட நம்ம எல்லாரும் ஆயத்தமாக்கலாம். நம்ம நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வர்றார், ஆயத்தப்படலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வாதாங்க. கர்த்தர் வருகை தாமதமான நம்ம இன்னும் கொஞ்சம் ஆஹ் அடையாளங்கள் பரிசுத்த வேதத்துல எழுதிருக்குது, அது பத்தி கத்துக்கலாம். நம்ம எல்லாரும் தலை வணங்கி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah, thank you Jesus. Thank you Lord. Hallelujah. Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய வசனம் கேட்ட பிரிய சகோதரி சகோதரனே, இந்த உலகத்துல எத்தனோ அடையாளங்கள் அவர் வருகையை பத்தி நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அடையாளங்கள் எல்லாமே நம்ம முன்ன இந்த உலகத்துல நடந்து கொண்டு வருகிறது. அது நாம் அறிஞ்சிருக்கிறோம். Hallelujah, praise the Lord. அது அறிஞ்சு நாம என்னை நேசித்து எனக்காக ரத்தம் கொடுத்து என்னை வாங்கின நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகையோட அடையாளங்கள் நம்மளோட மின்னுக்காண்ட என் பார்வையில நடந்துகிட்டு இருக்குது. நான் ஆயத்தப்படுறேன்.
நோவா கர்த்தர் சொன்ன வார்த்தை கேட்டு எது மாதிரி அவர் கீழ்பட்டு அந்த படவை ஆயத்தம் பண்ணாரோ, அது மாதிரி நம்ம ரட்சிப்பையோட படவை நாம் என்ன பண்ணணும்? கட்டிக்கணும். நம்ம வாழ்க்கையை கட்டிக்கணும். கர்த்தருக்கு இஷ்டமா கர்த்தர் சொன்னபடி நம்ம வாழ்க்கை கட்டிக்கிட்டு அவருக்காக ஆயத்தப்படலாம். ஹல்லேலூயா. பரிசுத்தாவி நமக்குள்ள இருக்கிறார். அவருக்கு நம்ம வாழ்க்கை ஒப்பு கொடுத்து கர்த்தாவே பரிசுத்தாவினரே என்னை என்னை கட்டு, கிறிஸ்துவுக்கு என்னை கட்டு. எந்த நோக்கத்தோட மக்கள் வந்து வாசம் பண்றீங்களோ அந்த நோக்கத்துடைய பிரகாரம் ஒரு வரைக்காக என்னை ஆயத்தப்படுத்து கர்த்தாவே என்று பரிசுத்தா ஒப்பு கொடுத்து பரிசுத்தா சொல்ற வார்த்தை கேட்டு அவரோட சத்தத்தை நம்ம கேட்டு கீழ்பட்டு நடந்து ஆயத்தப்படலாம். Hallelujah. Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Hallelujah. பரிசுத்தமான தேவனே நன்றி. பரலோக பிதாவே நன்றி. ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல நேரத்துக்கு நன்றி செலுத்துக்கிறோம். ராத்திரிக்கால நேரத்துக்கு கர்த்தாவே எங்களுக்கு கொடுத்த நல்லா வாய்ப்புக்கு நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. எங்க கூட பேசின ஒரு ஒரு வார்த்தைக்கு நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஐயா, இந்த உலகத்துல நீங்க சொன்ன ஒரு ஒரு ஐயா அடையாளங்கள் என் கண் முன்னே நடந்து கொண்டு வருது. நீ கேட்ட நான் கர்த்தாவே உன் கைக்கு ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. எங்க எல்லாத்தையும் கர்த்தாவே வரப்போறது பயங்கர காலத்துல இருந்து தப்பிச்சு இந்த எக்கால சத்தம் கேட்கும்போது நாங்க மறுமுறை மறு மறுரூபம் மாறி உங்க கூட இருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கர்த்தாவே. யாருக்கு இந்த வசனம் கேட்டுக்கொள்ளும் ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு கர்த்தர் உங்க கைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களையும் எங்களையே உங்க கைக்கு ஒப்பு கொடுத்து ஆயத்தப்படுவோம். எங்க எல்லாத்தையும் கர்த்தர் உங்க வருகைக்காக ஆயத்தப்படுத்த எல்லா மகிமைங்களுக்கும் உண்டாகட்டும். இயேசு நாமத்துல கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். பிதாவோட அன்பும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்த ஆவியோட ஐக்கியம் இப்பம் எப்போதும் அருகே வரிய பர்யந்தரம் நம்ம எல்லாத்துக்கும் துணையா இருந்து நடக்க வைப்பதாக. ஆமென், ஆமென். எல்லாருக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. Praise the Lord. Praise the Lord.